Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இன்றைக்கி புத்தக வெளியீட்டு விழாக்கு போயிருந்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அங்கே புத்தக வெளியீட்டு விழாவில் நிறைய விஷயங்கள் நடந்திருந்தது. சீமான் அவர்கள் செம்மையாக பேசியிருந்தார் அப்படின்றதுலாம் இருக்கலாம். ஆனால் அங்கே வந்து சீமான் அவர்களோட தமிழ்தாய் வாழ்த்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்தாய் வாழ்த்து ஒழிக்காமல் புதுச்சேரியில் இருக்கிற தமிழ்தாய் வாழ்த்து ஒழிச்சதாக வந்து இப்போ ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்தாய் வாழ்த்து, அந்த தமிழ்தாய் வாழ்த்து தான் நான் எங்கேனாலும் என்னோடய நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தணும்னு சீமான் அவர்கள் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டுருக்காரு. முக்கியமாக வந்து நந்தன் திரைப்படத்தோட வெற்றி விழாவில் சீமான் அவர்கள் அந்த பாடலை போட்டு தான் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து இப்போ சேவியர் போன்ற நிறைய திமுக ஓபிகள் சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க. கண்டனத்தை கொடுத்து கண்டிக்கிறோம் நாங்கள் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. திராவிடர் திருநாடுன்னு வருது, அதனால் வந்து நான் அதை பயன்படுத்த மாட்டேன்னு சீமான் அவர்கள் சொன்னது வந்து ஒரு நியாயமான கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்தாய் வாழ்த்து, அது புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்தோ என்ன தமிழ்தாய் வாழ்த்தோ, தமிழ்தாய் வாழ்த்துல சுத்தமான தமிழ் இருந்தால் போதும், அது தமிழர்களுக்கான வாழ்த்தாக இருந்தால் போதும், தமிழ் மொழியை போற்றி பாடினா போதும் அப்படின்றது ஒன்று இருக்குது. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சீமான் அவர்கள் தமிழ்நாட்டோட தமிழ்தாய் வாழ்த்தை எந்த இடத்துலையுமே பயன்படுத்தினதாக எனக்கு தெரியல. எல்லா இடத்துலையுமே இந்த தமிழ்தாய் வாழ்த்தை தான் அவர் போட்டுட்ருக்காரு அப்படின்றது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்தாய் வாழ்த்து தான் புதுச்சேரியோட தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்றதே நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு இந்த தமிழ்தாய் வாழ்த்தை நாங்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறது இது தமிழ்நாட்டோட தமிழ்தாய் வாழ்த்து தான் நினைக்கிற அளவுக்கு சீமான் அவர்கள் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே அதுக்காக நீங்கள் வந்து கண்டிச்சா கண்டிக்கிங்க, பிரச்சனை பண்ணால் பிரச்சனை பண்ணிக்கிங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இது சீமானோட தமிழ்தாய் வாழ்த்து தான், இதை தான் நான் சீமான் பயன்படுத்துவார் அப்படின்றதுல எந்த ஒரு துளி மாற்றமும் கிடையாது. திமுக ஊப்பி கதர் கதர்னு கதர்னாலும் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இது ஒன்றும் நேஷ்னல் ஆந்தம் கிடையாது நம்ம மாற்றி பாடுறதுக்கு. இது தமிழ் மொழியோட ஆந்தம். இதுக்கு யார் வேணால் என்ன வேணால் எழுதலாம் அப்படின்றது இருக்குது. இதுக்கு வந்து தண்டனைலாம் எதுவும் கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. சும்மா ஏதாவது பேசுன்றதா பேசாதீங்க ஊப்பிகளா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.